உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். என்ன வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அப்படின்றது இருக்காது. சில பேருக்கு நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கும், சில பேருக்கு கஷ்டமான நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். சில பேர் எனக்கு பிரச்சனையே வரலன்னு சொல்லுவாங்க, சில பேர் எனக்கு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படின்றது மனிதனுக்கு சூழத்தான் செய்யும். ஸோ இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான் ஒரு வாழ்க்கை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் எல்லாருமே வந்து ஆசைப்படுறது ஒரு சந்தோஷமான சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கை இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் தேவை அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ எந்த தெய்வத்தை வணங்கினா நம்மளுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு உடனடியான பலன் கிடைக்கும், நம்ம கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக பெரியவர்கள் நம்மளுடைய தர்ம சாஸ்திரத்துப்படி சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது என்ன மாதிரியாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாமே செய்யலாம். நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு மும்மூர்த்திகள்ல சிவபெருமானுடைய ஆஹ் வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ சிவபெருமானை நினைச்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது, பரிகாரங்கள் செய்யும் போது நமக்கு நல்ல பலன்களை அவர் நிச்சயமாக வாரி வழங்குவார். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு பொருட்கள் வந்து தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரை, நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி சர்க்கரை தேவைப்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, அதையும் பதினோரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. இப்போ சிவலிங்கம் இருக்க மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வெளிப்புறத்துல அந்த லிங்கம் இருக்க மாதிரி தனியாக ஒரு இடம் மாதிரி லிங்கமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சந்நிதி இருக்க மாதிரி நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு செம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த செம்பு வந்து நல்ல சுத்தமான செம்பாக இருக்கணும். நம்ம வந்து ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கக்கூடிய செம்பை வந்து பயன்படுத்த வேண்டாம். தனியாக சுவாமிக்குன்னு ஒரு செம்புல நல்ல தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையை வந்து போட்டு அதை நல்ல தண்ணியில் வந்து கரைச்சிருங்க. அது கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணீரால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யணும்.
அப்படி நம்ம செய்யும் போதே நம்மளுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே அந்த சர்க்கரை எப்படி அந்த தண்ணீர்ல கரைஞ்சு போதோ அதே மாதிரி கரைஞ்சு போகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்க கொண்டு போன ஊதுபத்தியை சுவாமிக்கு நீங்க காட்டிட்டு சொருகி வச்சுட்டு வந்துருங்க. இதை வந்து ஒரு பதினோரு வாரங்கள் நீங்க வந்து செய்யணும். நீங்க எந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்றீங்களோ, இப்ப திங்கட்கிழமை அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானுக்கு உரிய நாள். அந்த திங்கட்கிழமை அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா பதினோரு திங்கட்கிழமைகள் இதே மாதிரி வந்து செய்யணும். கண்டினியூஸா நீங்க இந்த செய்யும் போது உங்களுக்கு சிவனுடைய அருளால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.